Hi, hello, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள்? விநா விநாயகருடைய பிறந்த நாள், அதாவது விநாயகர் சதுர்த்தி. ஸோ இன்றைக்கி எல்லோரும் விநாயகர் சதுர்த்தியை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஏ எல்லோரும் பிள்ளையாருக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சு கொண்டாடுங்க. நானும் கொண்டாடிட்டேன். காலையிலேயே நாங்கள் எங்கள் வீட்டில் பிள்ளையார் வச்சு கொழுக்கட்டை, பிள்ளையாருக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சு பிள்ளையாருக்கு நாங்கள் படைச்சோம். ஸோ படைச்சிட்டு அப்புறமா நான் கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போனேங்க. பயங்கரமாக கூட்டங்க, பயங்கர கூட்டம். கிட்டத்தட்ட வந்து டூ ஹவர்ஸ் வந்து நாங்கள் வெயிலே நின்றுட்டு இருந்தேன். வெயிலில் நின்று வரிசையில் போனோங்க. போலீஸ்ட்டு போலீஸ்காரங்க அவங்க இவங்கன்ட்டு நிறையா பேர் இருந்தாங்க. ஸோ அவ்வளோ கூட்டம். போனோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க விநாயகர் கோயிலுக்கு போனது. இந்த கோயில் என்னன்னா எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. ஆனால் இந்த கோயிலில் வந்துங்க மற்ற சாமிங்கெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, மற்ற சாமிங்க இருப்பாங்க, அது கூட விநாயகர் இருப்பார் அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படி இல்லைங்க, இது ஃபுல் அண்ட் ஃபுல் விநாயகர் மட்டும்தான். இந்த கோயிலில் வந்து விநாயகர் வந்து என்னென்ன அவதாரம்லாம் எடுத்தாரோ அந்த அவதாரம் ஃபுல்லாக இந்த கோயிலில் இருக்குதுங்க. ஸோ பார்க்க வந்து ரொம்ப அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குங்க. விநாயகர் வந்து இத்தனை அவதாரம் எடுத்திருப்பாருன்றதை நான் இந்த கோயிலில் தான் பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக ஒரு கோயிலுக்கு போனோம்னா வழியில் பிள்ளையார் உட்காந்துருப்பார், அவருக்கு ஒரு மூணு தோப்புக்காரனை போட்டுட்டு அவருக்கு கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே போவோம். ஆனால் இந்த கோயிலில் வந்து எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் விநாயகர் தான். அவர் வந்து என்னென்ன அவதாரம் எடுத்தார், என்னென்ன பண்ணாருன்றது எல்லாமும் இதில் இருக்குது. அதனால் இந்த கோயில் கொஞ்சம் ஸ்பெஷல். எங்கே இருக்கிறவங்கனாலும் இந்த விநாயகர் கோயிலுக்கு கண்டிப்பாக வருவாங்கங்க. அந்த மாதிரி எல்லாம் பாருங்கள், க்யூவில் நின்று வரிசையில் போனோம். அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக போகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆனால் ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த வெயில்லையும் கால் சூ பயங்கர சூடு, எனக்கெல்லாம் கால் பயங்கர வெயிலுங்க. அதுலேயும் வந்து விநாயகரை பார்க்க போனது எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. மற்ற நேரத்தில் கோயிலுக்கு போகிறத விட அந்தந்த சாமிக்கு உகந்த நாளில் கோயிலுக்கு போகிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு இவ்வளோ நாளாக கோயிலுக்கு போன ஃபீலிங்கோட எனக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கோயிலுக்கு போனது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் எந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு எங்கே போனீங்கன்றதை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் போஸ்டர் வெளியில் இருந்துச்சுங்க, அது அழகாக இருந்தது. இதுதாங்க கோயில் உள்ளே. உள்ளே போனோம். அந்த அளவுக்கு உள்ளே வந்து ஸ்க்ரீன் போடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், சரி எடுக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்க்ரீன் போடுறதுனால வேறு வழி இல்லாமல் எடுக்க முடியல. அப்புறம் இது வரைக்குமே எடுத்தேன். இதுக்கு உள்ளே இன்னும் உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம் வெளியே. இந்த சைடு வந்தோடனே இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க பிள்ளையாரை. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பார்க்க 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 அவ்வளோ கண்ணு பத்தாதுங்க. அவ்வளோ அழகாக இருந்தாருங்க விநாயகர். சூப்பராக இருந்தாருங்க. அதுவும் அந்த கோயிலில் அவங்க பண்ணி வச்ச டெக்கரேஷன் வேறு லெவலுங்க. அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எவ்வளோ அப்படியே க்யூட்டாக இருக்கார் பார்த்தீங்களா விநாயகர். இது வந்து படுத்திருந்தாருங்க. இதுக்கு என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியல, சொல்ல தெரியல அந்த பேர். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த இந்த பிள்ளையார் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உனக்கு உங்களுக்கு இந்த கோயில் பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்தாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. வேறு லெவலுங்க. சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு உள்ளே போயிட்டு பிள்ளையாரெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்தோம். ஒன்றுமே நான் வாங்கலைங்க, பிள்ளையார் கோயிலில் ஒன்றுமே வாங்கலை. அப்படியே சாமி மட்டும் கும்பிட்டுட்டு கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க. சாம்பார் சாதம் சின்ன டப்பாவில் போட்டு கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு ஒரு சாமி ஃபோட்டோ ஒன்று சின்னதாக கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வந்து நாங்கள் வெளியில் வரும்போது மணி வந்து ஒன்றே முக்காலுங்க. நான் வந்து ஒரு பதினொன்றைக்கு போனேன், ஒன்றே முக்காலுக்கு தான் வெளியில் வந்தேன். அவ்வளோ கூட்டம். வந்து பாருங்கள், நான் சாம்பார் சாதம் வாங்குகிறேன். அதுக்கப்புறமா விநாயகருடைய அந்த கார்டு கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். பதினொன்றைக்கு போனோங்க, ஒன்றே முக்கால் நான் வெளியில் வரும்போது. அதுக்கப்புறமா வந்து ஹோட்டலுக்கு போயிட்டோங்க. ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். நான் இப்போ தாங்க ஒரு மூன்றைக்கா தாங்க வந்தேனே, கரெக்டாக மூன்றைக்கு தான் உள்ளே வந்தேன். பாருங்கள், வெளியில் வச்சுருந்தாங்கங்க இந்த பிள்ளையார்லாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்க பார்க்க பத்து கன்று பத்தாதுன்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பிள்ளையாரை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கார் பிள்ளையார் எப்பயுமே. ஸோ இதுதாங்க இன்னி இன்னியோட என்னுடைய வீடியோஸ் இன்றைக்கி இதுதான். ஸோ உங்களுக்கு இது எதெல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லுங்கள். நான் இப்போ பேசின விதங்கள் ஓகேவா, இல்லை அதில் எதனாவது மிஸ்டேக் இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். ஸோ இதில் எதனா கரெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சொல்லணும், நான் கண்டிப்பாக மாற்றிப்பேன். இது எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளையாருங்க. நானே என் கையால் பூ கட்டி பிள்ளையாருக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணேன். சரிங்க, ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.